மெல்லிய நுண்ணிடை மின்னணையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னணையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரை தொழுமவர்க்கு பல்லியம் ஆர்த்தெழ வெண்பகடு ஊரும் பதம் தருமே. பதத்தே உருகின் பாதத்திலே மனம் பற்றி உன்றன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய் இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன் முதல் தேவரும் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே. நகையே இஃதிந்த ஞாலமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே. விரும்பித் தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பித் ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும்பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை உனக்கே பரம் எனக்கு உள்ள எல்லாம் அன்றே உனதென்று அளித்து விட்டேன் அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே. மின்னல் கீற்று போல் மெல்லிய இடையை உடைய அபிராமி அன்னை சிவபெருமானுடன் ஒன்று நிற்கும் பொன் போன்ற மார்பகங்களை உடையவள். அந்த அன்னையை வேத நியமங்களின்படி தொழும் அடியார்க்கும் அடியார்கள் இசைக்கருவிகள் பல இனிது முழங்கிட வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் மேல் அமர்ந்திடும் பேறு பெறுவார்கள். மும்மூர்த்திகளும் ஏனைய தேவர்களும் போற்றி துதிக்கும் முறுவல் பூத்த அன்னையே, என் மனத்தை பரிபக்குவமாக்கிய நின் திருவருள் ஆணைப்படியே ஒழுகுமாறு என்னை திருத்தொண்டனாக ஆக்கிக் கொண்டாய். எனவே இனி பிற மதத்தை நோக்கவும் மாட்டேன், அவர்களின் வழியே செல்லவும் மாட்டேன்.
உலகை ஈன்றெடுத்த அன்னை அபிராமியின் மார்பகங்கள் ஒளிமிக்க தாமரை மொட்டு போன்றவை. கருணை பொங்கும் அக்காந்த கண்கள் மருட்சியுடைய மான்விழிகளைப் போன்றவை. பிறப்பும் இறப்பும் இல்லை என்று கவிஞர்கள் கூறுகின்றனர். அவ்வாறென்றால் அன்னையை மலையரசன் மகள் என்பது எவ்வாறு பொருந்தும்? இவையாவும் ஒன்றிற்கொன்று முரண்பாடானவை. இவைகளை எண்ணும்போது நகைக்கத் தோன்றுகிறது. இக்கற்பனைகளை விட்டு அன்னையின் உண்மை நிலையை ஆராய்ந்து உணர்வதே இனி விரும்பத்தக்கது. தேவி அபிராமியை போற்றி வணங்கும் அடியார்கள் கண்களில் நீர் பெருக, உடலில் புலகாங்கிதம் தோன்ற, ஆனந்த மிகுதியினால் அறிவு மயங்க வண்டினை போல் நிலை தடுமாற பித்தரை போல் தோன்றுவர் என்றால் அது பேரானந்த பெரும்பேற்றினுக்கு அம்பிகையின் சமயச் சிறப்பிற்கு சிறந்த சான்றாகும். அழிவற்ற குணக்குன்றே, அருட்கடலே, இமயத்தரசனின் செல்வியே, என் பொருள் அனைத்தையும் உனக்கு அன்றே வழங்கிவிட்டேன். நீ நன்றும் தீதும் நான் உணரத்தக்கது இல்லை. என் பாரம் யாவும் உனக்கே அம்மா.